அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வேற வழியே இல்லை, நம்ம தான் இதை கொண்டு போக வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இதையுமே நம்ம பெருமைக்காக இல்லை, மறுமைக்காக தான் செய்கிறோம். பட் இருந்தாலும் இன்னைக்கு உள்ள சூழலில் காலகட்டத்தில் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் சங்பரிவார bjp கும்பல்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பையும் கக்கக்கூடிய ஒரு சூழலில், விதைக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து கண்டிப்பாக கொண்டு போக வேண்டிய சூழலுக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஒரு வாரத்திற்கு முன்னாடி ராஜேந்திரங்கிற ஒரு ஐயா, அவர் நம்ம கேட்கும்போது என்ன சொன்னார்னா, இந்து இந்து கட்சியில் இருந்ததாகவும் அதே மாதிரி இந்து அறநிலைத்துறையில் இருந்ததாகவும் சொல்கிறாரு. ஆனால் அது எந்த அளவுக்கு திரும்ப கேட்கும்போது அதை மறுத்துடுறாரு. மறுத்துறாரு, திரும்ப அது சம்மந்தமாக சொல்லலை. என்ன சம்பவம் அப்படின்னா, எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி. என்னென்னா, அந்த மாதிரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தேவகோட்டை கிளை தலைவர்கிட்ட உமர்கிட்ட இருந்து ஒரு உமர் அவர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. ஏன் அடிக்கடி நான் வந்து பேரை மென்ஷன் பண்ணுறேன்னா, எந்த அளவுக்கு ஒரு இந்துவுக்கு பாதிப்புனா இஸ்லாமியர்கள் தன்னை வந்து பொருட்படுத்தாமல் உதவி செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பேரை நான் அடிப்படை அடிக்கடி குறிப்பிடுறேன். ஏன் குறிப்பிடுறேன்னா, இன்னொரு காரணம், நியூஸ் சேனல் நியூஸ் சேனல்ஸ்லாம் இருக்குல்ல, ஊடகத்தினுடைய அறம் என்ன, உண்மையை கொண்டு போய் உலகத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது. அல்லைன்னா வந்து அந்த வீடியோ எடுக்கக்கூடாது. அப்போ அந்த சிவகங்கை சிவகங்கை ஜிஹெச்சில் தான் வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா வீடியோலாம் எடுக்கிறாங்க. தேவகோட்டையிலேருந்து அவங்க வர்றாங்க. என்ன அப்படின்னா, அவங்க எந்த பேரையுமே ஒரு நியூஸ் வைரலாக நீங்கள் பரவிருக்கும் பார்த்துருப்பீங்க, பதினைந்து வருடங்களாக பிரிந்த தகப்பனையும் அந்த அவங்களுடைய மகனையும் இணைத்த மனிதநேய மக்கள் கட்சியினர் அப்படிங்கிற வீடியோ பரவலாக பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் அந்த பேரை மென்ஷன் பண்ணவே இல்லை, ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறாங்க. பேரை மென்ஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத காரைக்குடி நியூஸாக இருந்தாலும் சரி, நான் இதை குற்றச்சாட்டாகவே வைக்கிறேன், காரைக்குடி நியூஸாக இருந்தாலும் சரி, தேவகோட்டை நியூஸாக இருந்தாலும் சரி, சிவகங்கை லோக்கல் ஆப்பாக இருந்தாலும் சரி, நம்ம இதை ஒரு குற்றச்சாட்டாகவே வைக்கிறோம். என்னன்னா, நீங்கள் அந்த இதெல்லாம் போ எடுத்து போகிற நீங்கள் பாருங்கள் ஆதாரத்தை, எதுலையுமே பேரை மென்ஷன் பண்ணவே கிடையாது. ஏங்கிறது தெரியல, அது அவங்க தான் காரணம் சொல்லணும். அதனால நம்ம இப்போ இதை எடுத்து சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்படுறோம். என்ன அப்படின்னா, ஆம்புலன்ஸில் Abdul Rahman J J granites உங்களுக்கு தெரியும், தேவகோட்டையில் அவர் சமூக ஆர்வலர் தான். உமர் போன் அடிக்கிறாப்புல அப்துல் ரஹ்மான் வந்து ஒரு ஐயாவை கூட்டிகிட்டு ஆம்புலன்ஸில் வர்றாங்க, நூற்றி எட்டில் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விரை உடனே அப்துல் முத்தலிப், அதாவது மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், சிவகங்கை மாவட்ட செயலாளருக்கு நம்ம தொடர்பு கொண்டு கால் பண்ணி சொல்கிறோம். நான் அங்கே போகிறேன், அவர் வந்துட்டார். ஃபர்ஸ்ட் எமர்ஜென்சி வார்டு, சிவகங்கை அரசு மருத்துவமனையில் எமர்ஜென்சி வார்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம உள்ளே போய் பார்க்குறோம், மூச்சுத்திணறல், கடுமையான மூச்சுத்திணறல் அந்த ஐயாவுக்கு ஏற்படுது. அப்போ எல்லா விதமான கருவிகளையும் வைத்து அவரை வந்து பிழைக்க வைப்பதற்கான முயற்சிகளை மருத்துவர்களும் செய்கிறாங்க. மருத்துவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆனால் போச்சுன்னு தான் நாங்கள் நினச்சோம், இது வந்து தப்பிக்காது, இவர் வந்து பிழைக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சோம். ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து தன்னை அனாதையாகவே சொல்றார். நான் வந்து அனாதை அப்படின்னு தான் தேவகோட்டையில் சொல்றார். தேவகோட்டையில் தனியார் மருத்துவமனையில் அவர் போய் அட்மிட் ஆயிருக்காரு. கடைசியில் அப்துல் ரஹ்மானுடைய அவங்க மனைவி என்ன செய்யறாங்கன்னா, அவங்க பிள்ளைக்கு காட்ட போயிருக்கிறாங்க. காட்ட போயிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அனாதை அனா அனாதையாகவே அவர் சொல்லப்படுறார். அவர் அடிக்கடி அடிக்கடி சொல்றாரு. அந்த அந்த சமயத்தில் வந்து வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க, அப்துல் ரஹ்மான்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி கீரை வியாபாரம் பார்க்குறவர் நம்ம ஏரியாவுக்கு அடிக்கடி வருவார், அதை வச்சு அவங்க கீரை வியாபாரம் அந்த அந்த ஏரியாவில் பார்ப்பார் உள்ள இருக்கு. அதாவது காந்தி ரோடு பகுதி, தேவகோட்டையில் உள்ள மாட்டு சந்தை பகுதி, அந்த ஏரியாக்கெல்லாம் அவர் கீரை வியாபாரம் பார்ப்பார் உள்ள இருக்கு ராஜேந்திரங்கிற ஐயா. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, யாரும் இல்லாத அனாதைன்னு சொல்லி சொல்றாரு, ஆதரவற்ற நிலையில இருக்கிற நீங்க என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே விரைந்து அந்த இடத்துக்கு போறாங்க. போய் பார்த்தா இங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நறுமுகை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. பெரிய பாலத்துக்கு அங்கிட்டு இருக்குல்ல. அதுக்கப்புறம் அங்கேயும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு சிவகங்கை ஜி தேவகோட்டை ஜிஹெச் கொண்டு போறாங்க. தேவகோட்டை ஜிஹெச் அந்த ஃபெசிலிட்டிலாம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு உடனே சிவகங்கை ஜிஹெச்சுக்கு கொண்டு வர்றாங்க. சிவகங்கை ஜிஹெச்சுக்கு கொண்டு வரும்போது அவரை வண்டி அங்கேயே நிப்பாட்டிட்டு அப்படியே ஆம்புலன்ஸ்ல ஏறி விரைவாக இங்கே வந்துடுறாங்க. அவரே வரும்போது நம்ம கால் பண்ணி சொல்றாங்க. அங்க போனா அவர் வந்து ரொம்ப மூச்சு திணறனால அவர் உயிர் வந்து வரும் அப்படிங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல் அந்த இடத்துல இருந்துச்சு. அப்ப அவருடைய ஆடைகள்ல ஃபுல்லாவே அவர் அவர் யூரின் போயிடுறாரு, அவருடைய எல்லாமே என்ன யூரின் ஆயிடுது, இடுப்பு கீழே எல்லாமே. உடனே இன்னொரு ஒரு அப்துல் ரஹ்மானை உடனே காசை கொடுத்துட்டு கையிலேயே வாங்க சொல்லி எல்லாத்தையும் இது பண்ணி அவர் சளியாக தள்ளுது. ஏன்னா அவ அவருடைய உடல்ல வந்து ஒரு மூன்று விதமான பாதிப்பு அவங்க சொல்றாங்க. அதுல ஒன்று வந்து அந்த சளியினாலேயும் அந்த மாரடைப்பு வந்திருக்குது, ரெண்டாவது வந்து மூச்சுத்திணறல் வந்திருக்குது, இன்னொன்று வந்து என்னன்னாக்கா நீர் கோர்த்துருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது அதை எல்லாமே வெளியாக்கணும், வெளியேற்றணும். வெளியேற்றக்கூடிய ஒரு சூழலில் என்னன்னாங்க, அதுதான் அந்த ப்ராசஸ் ஒரு பக்கத்து போய்கிட்டு இருக்கு. அப்புறம் அவருக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்கேன் போட்டு பார்க்கணும். உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அதுக்கும் ஆயிரம் ரூபா பணம் கட்ட சொல்கிறாங்க. அதுக்கும் அண்ணன் பணம் கட்டுறாங்க. பணம் கட்டி உள்ளே போய் என்னன்னா ஃபுல்லாக ஸ்கேன் எடுத்து அவங்கள மூணு பேருமே தூக்கி வச்சு, அவ்வளோ வெயிட், அவர் அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருக்குது, அதையும் வந்து க்ளீன் பண்ணி அதையும் எடுத்து ஊற்றி மறுபடிக்கும் கப்பை மாற்றி ஆடையை மாற்றி எல்லா வகையிலையும் அவங்கள்ட்ட பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கும்போது அது வந்து மறுபடிக்கும் அது பலன் தரலை. திரும்ப என்னன்னா ஐசியூ கொண்டு போயிடுறாங்க. அப்போ நைட்டு பூரா அப்துல் ரஹ்மான் அங்கே இருந்து மறுநாள் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா என்னைய மாற்றி விட்றாங்க. நான் நானும் முத்தலிபாய் நைட்டு பன்னெண்டு மணி நேரம் இருந்துட்டு போயிடுறோம். என்னைய மாற்றி விட்றாங்க. என்னைய மாற்றி விட்ட பிறகு நான் காலையில இருந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறது, திரும்ப வந்து இங்கே ஃபாலோ பண்ணிக்கிறது, ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதே ப்ராசஸ் தான் திரும்ப வருது. இறுதியாக உறவென்று கண்டிப்பாக அட்டண்டர் வேணும். அட்டண்டர் இல்லை, அட்டண்டர் இல்லாதனால நம்ம அங்கே இருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதே மாதிரி நம்ம இறைவனுக்காக தான் பார்க்குறோம். ஆனால் இவர்கள் சொல்லாததுனால தான் நம்ம இதை பூரா எடுத்து இதெல்லாம் மாற்று மத சொந்தங்கள் பார்ப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு ஒரு பாதிப்பு ஏற்படும் போது நான் வந்து எந்த சமூகத்திற்காக நான் பாதுகாக்க நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கணும், ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கணும், அந்த இயக்கத்தவர்கள் கட்சியை சேர்ந்தவர்களாம் அவங்க அங்கே வரல.
அப்படி இருக்கும்போது என்ன பண்றோம்னா அந்த இடத்துல இருந்து பார்த்துக்கிற போது அவர் உறவினரை தேடி கண்டு கண்டுபிடிக்கணுமே. உடனே அவர் ஃபோன்ல இருந்து ஃபோன் நம்பரை வாங்குறோம், அவர்கிட்ட கேட்குறோம். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு திரும்புது. ஒரு நாள் கழிச்சு மறுநாள் தான் நினைவு திரும்புது. அவர் விஷயத்தை சொல்றாரு. சொல்லி முடிச்ச பிறகு ஃபோன் நம்பரை வாங்கி எங்கே இருக்காருன்னு தொடர்பு கொண்டு திருப்பூரில் அவர் மகன் இருக்கிறாரு, இரண்டாவது மகன். அதுக்கு முன்னாடி அவருடைய அண்ணன் மகனுக்கு கால் பண்ணி பேசுகிறோம். அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்கிறார். மறுபடியும் அவர் நம்ம கால் பண்ணுறோம், அவரும் திரும்ப நமக்கு அடிச்சிடுறாரு. அடித்த பிறகு அவர்கிட்ட ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சு விட்டு விஷயத்தை சொல்கிறோம். சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாருனாக்கா வேகமாக விரைந்து விஷயத்தை கேட்டு கேள்விப்பட்டு விரைந்து மறுநாள் வந்து இறங்கிடுறாரு. அவரை போய் ரிசீவ் பண்ணி அட்டண்டர் தேடுறோம். அட்டண்டர் கடைசி வரைக்கும் ஒரு நாளைக்கு நாங்கள் எண்ணூறுரூவா எழுநூறுவா தர்றோம், ஆயிரம் ரூபா கூட தர்றோம்னு சொல்லி சொல்லியும் அட்டண்டர் நமக்கு வரவே இல்லை. ஏன்னா அட்டண்டர்னா எட்டி பார்த்துக்கிறது கிடையாது. எல்லா வகையிலும் அவருக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும். திடீர்னு டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, யூரின் டெஸ்ட், பிளட் டெஸ்ட், இங்கே போய் கொடுங்க அங்கே போய் கொடுங்கன்னு கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் அந்த இடங்களுக்கு நம்பரை சொல்லி விடுவாங்க. ஐம்பத்தொம்பது நம்பரில் இருக்குது, நாற்பத்தெட்டாம் நம்பரில் இருக்குது, அங்கே போய் பார்க்கணும். அங்கே போய் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு டெஸ்ட்டை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, பத்து மணிக்கு ஒரு டெஸ்ட்டை நீங்கள் வாங்கிக்கோங்க, மறுநாள் நாலு மணிக்கு ஒரு டெஸ்ட்டை வந்து நீங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை பூராமே நம்ம போய் வாங்கணும். இப்படி தான் நம்ம அதை பார்த்துக்கிறணும். திடீர்னு ஏதாவது ஒன்று ஆனிச்சுன்னா அவங்க பொறுப்பு சாட்ட முடியாது. அதுக்கு காவல்துறைலாம் வந்து குறித்து குறிப்பு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்களை பட்ட டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கடைசி ஒரு அட்டண்டர் இல்லைன்னு தான் அதில் பதிவாயிருந்துச்சு. அப்புறம் மயன் இருக்காருன்னு தெரிஞ்சோன்னா மயனை வர சொல்லி நாலு மணிக்கு அங்கே பஸ் ஸ்டாண்டில் போய் சிவகங்கையில் பஸ் ஸ்டாண்ட் நானும் முத்துலையும் போய் போய் அவரை போய் ரிசீவ் பண்ணி இங்கேருந்து கொண்டு வந்து அவரை வந்து சேர்த்து வைப்ப அதாவது அந்த சமயத்தில் அந்த ஐயா அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான், நிறையா வாழ்த்துனாரு. நம்ம வாழ்த்துக்களுக்காக இதை செய்யலை. அவர் அவருடைய கண்ணுல இருந்து மயனை பார்த்த சந்தோஷத்துல அந்த அளவுக்கு அவருடைய கண்ணில் வரக்கூடிய வர்றாருன்னு சொன்னோடனே அவர் கண்ணில் கலங்கி சந்தோஷமாகி அவரோட இணைஞ்சு ரெண்டு பேரையும் சேர்த்து வைத்த அந்த ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது வந்து அந்த லோக்கல் ஆப்பில் போட்டாங்க. சந்தோஷம் பேசு பொருளாக ஆணுச்சு. அதே சமயத்தில் பேரை எதையுமே அவங்க பெருசாக வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. அந்த சமயம் பார்த்து நம்ம யாருமே கூப்பிடல. இவர்களாக ஒவ்வொரு நியூஸாக ஒரே ஒரு நியூஸ் தான் கூப்பிட்டோம். அதுக்கு பிறகு தந்தி டிவிக்கு போனடிச்சு சொல்லி அவர் செவன் நியூஸு, அப்படி த தமிழ் நியூஸு, த இந்த மாதிரி பாலிமர் நியூஸு, இப்படி எல்லா செய்தியாளர் நிருபர்களும் வந்து பேட்டி ஒவ்வொன்றா நாலு முறை நாலு தடவை நாலு தடவை பேட்டி பேட்டி எடுக்கிறாங்க. ஐயா பேட்டி எடுக்கிறாங்க. ஐயா முஸ்லீம்னு சொல்லிவிட்டார். முஸ்லீம்கள் தான் என்னை காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லி ராஜேந்திர ஐயா சொல்லிவிட்டார்.
நான் ஒரு கீரை வியாபாரம் பா பார்த்துக்கிட்டு இருக்கேன். வழிப்போக்கில் வரும்போது ஸ்டொமக் பிக்காகி ரொம்ப வலி ஏற்பட்டுடுது. என்னைய பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லாமல் இருந்தாங்க. முஸ்லீமினுடைய சகோதரர்கள் எல்லாருமா சேர்ந்து என் உயிரை காப்பாற்றி சிவகங்கை ஜிஹெச்சில் கொண்டாந்து வச்சு ரொம்ப என்னை காப்பாற்றி எனக்கு பெரிய பெரிதும் பாடுபட்டாங்க. ரொம்ப அவங்களுக்கு என்னுடைய நன்றியும் விசுவாசத்தையும் பிரஸ் ரிப்போர்ட்டருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
அவங்க மையம் செல்லப்பா வந்துடுறாரு. அவங்க மையம் செல்லப்பா நிறைய முறை நன்றி சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு பேட்டியை நம்ம கொடுக்குறோம். எந்த பேட்டிகளுமே வெளியிடும் இல்லை. கேட்டா நாங்க கொடுப்போம், எங்களுடைய கடமை. அவங்க வந்துட்டு போடுவாங்களா போ போடலையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. அப்ப எந்த அளவுக்கு அவங்க வந்து இதுல வந்து ஒரு வெறித்தனமா செயல்படுறாங்க பாருங்க. ஏதோ ஒரு இடத்துல குண்டு வெடிச்சிருச்சு டெல்லியில, முஸ்லீம் கூட தெரியாது. ஆனா முஸ்லீம் எவனா சொன்னா அந்த பெயரை மென்ஷன் பண்றதுல அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்துல் ரஹ்மான், ரபீக்கு, அதே மாதிரி அப்துல் முத்தலிப்பு அப்படிங்கிற ஒரு பேரை மென்ஷன் பண்றதுக்கு உங்களுக்கு கைகள் விரல்கள் கூசுகிறது. உங்களுக்கு நியூஸ் போடுறதுக்கு வந்து தயங்குறீங்க. ஏன் அப்படி தயங்குறீங்க? ஏன் அது ஏன் நாங்க என்ன பண்ணிட்டோம்? நல்லது பண்ண கூட போக மாட்டீங்களா? அதுக்கப்புறம் டெல்லியில வேற ஆளுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, முஸ்லீம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதை சரியான செய்தியா போடவில்லை, துண்டு செய்தியா போட்டிருப்பாங்க, பெருசா போட மாட்டாங்க. இது பதினைந்து வருடங்கள் கழித்து தன்னுடைய இழந்த தன்னுடைய தகப்பனாரையும் பிள்ளையும் இணைத்து வைத்த ஒரு நிகழ்வு, மூன்று நாட்களாக அந்த பராமரித்த ஒரு நிகழ்வு. இதையெல்லாம் சொன்னா என்னப்பா அப்படி ஒரு குற்ற எங்களை குற்றப்பரம்பரையாக சித்தரிக்கிறதுல என்ன bjp சன்பரிவார கும்பல்கள் ஒரு பக்கத்து களமிறங்கி வேலை செய்யறாங்க. நாங்க செய்யக்கூடிய நல்லதை நாங்க போட மாட்டோம் அப்படிங்கிறத நீங்க கடு கடுமையான களமிறங்கி வேலை செய்யறீங்கிறது இதுல விளங்குது. நான் உங்களை கூப்பிடவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நியூஸ் எல்லாம் எவனும் பெருசா பாக்குறது கிடையாது, நியூஸ் பேப்பரையும் பெருசா படிக்கிறது கிடையாது. எல்லாம் கம்மியான நபர்கள் தான். யூடியூப்ல போட்டு எல்லாத்தையும் பாத்துக்கிறான், எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டுறாங்க. அவங்க உங்களுக்கு யூடியூப் சப்ஸ்கிரைபர் இருக்குது, ஃபாலோவர்ஸ் இருக்குது, அதுல பாத்துக்கிறாங்க. உங்க சேனல்ல பெருசா யாரும் பாக்குறது கிடையாது. என்ன பிரபலமான ஒரு செய்தியாக போய்விட்டீர்கள். அதாவது ஆரம்பத்துல இருந்து இந்த நியூஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியப்பட்டுருச்சு. அதனாலதான் வந்து உங்களை வந்து பாக்குறாங்களே தவிர இது ஊடக அறம் கிடையாது. இதை மக்கள்கிட்ட நம்ம இதை இதை முதற்கொண்டு இம்புட்டை எடுத்து சொல்றதுக்கு என்ன காரணம்லாம் சொல்ல மாட்டோம். சிம்பிளா சொல்லி முடிச்சலாம்னு பார்த்தோம். இவர்கள் சொல்லாத காரணத்துக்காக வேண்டுமென்றே இதை வந்து நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்றோம். அதனால இது போன்ற சதிகளை நம்ம முறியடி முறியடிக்கணும் அப்படின்னா நல்ல பணிகள் மூலமாக, நல்ல செயல்பாடுகள் மூலமாகத்தான் இஸ்லாமியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளங்களில் போய் சேர்க்க வேண்டும். அந்த ஐயாவுமே அது முடிஞ்ச பிறகு ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்ணீர் மல்க, உன் குடும்பம் நல்லா இருக்கணும்யா, அது போதும் எங்களுக்கு. இறை திருப்தி, அங்கே இறக்கவிருந்தவரை காப்பாற்றிய அந்த திருப்தி, பிரிந்த உறவை இணைத்த அந்த திருப்தி, இந்த திருப்தி எங்களுக்கு போதும் என்பதைத்தான் இதன் மூலமாக நாம் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் அகனன்னாச ஜமியா, ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வாழ வைத்ததற்கு சமம் என்ற அடிப்படையில் நாம் இந்த செயலை செய்கிறோம். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.